இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் நிலவரம் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சில முக்கியமான தகவல் வந்திருக்கு. அதுலேயும் ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு பெரும் ஒரு சாதனையே படைச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து பார்த்தா நேற்று ஒரு சர்வதேச மீட்டிங் நடந்துச்சு. சர்வதேச மீட்டிங் அப்படிங்கிறதுனால எல்லாருடைய பார்வையும் அதன் மீதே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக எலான் பாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூதர் உரையாற்றினார். அது வந்து பார்த்தா இன்னைக்கு உலகத்துக்கே வந்து யாருமே எதிர்பார்க்காத சில விஷயங்களை அவர் அவருடைய உரையில சொல்லியிருந்திருக்காரு. அத்தனைக்கும் அவர் யூதர்ன்னு தான் பேர், முழுக்க முழுக்க பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட்டாக தான் பேசி வச்சிருக்காரு. அவர் ரொம்பவே ஒரு ஃபேமஸான எழுத்தாளர்னு சொல்லலாம், பேச்சாளர்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேலெல்லாம் வந்து அவங்களெல்லாம் பெருசாக நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள்கள். ஏன்னா அவங்கள யூதர்களை சேர்ந்தவங்கள யாராவது வந்து பெரிய பிளேயராகவோ இல்லை பெரிய வந்து நியூஸ் ரிப்போர்ட்டராகவோ யாராக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐகான் மாதிரி எடுத்துப்பாங்க. அப்படிப்பட்ட நபரே யூதருக்கும் ஜியோனிஸ்டுகளுக்கும் எதிராக பேசியிருக்காரு அப்படிங்கிறது இவர்களாலெல்லாம் பொறுக்கவே முடியல. அவர் ஒரு புத்தகத்தையே எழுதி வெளியிட்டுட்டாரு. அதில் என்ன சொல்றாருன்னா, ஒரு பத்து விஷயத்த உலகத்துடைய பார்வையிலிருந்தே யூதர்கள் மறைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னென்ன அநியாயம் செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு வெளியிட்டிருக்காரு. அது போக ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க, இவங்க ஒரு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த தப்பு கணக்கு நடக்கவே போகிறதில்ல. இவங்க என்ன தப்பு கணக்கு போட்டிருக்காங்கன்னா, பாலஸ்தீன மக்களை எப்படியாவது அடக்கி ஒடுக்கி மிரட்டினோம்னா பக்கத்தால் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டுக்கு கொண்டு போய் விட்டுட்டோம்னா நம்ம அந்த இடத்தெல்லாம் பிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் வந்து மேப்பில் போடுறோமோ அதை எல்லாத்தையும் பிடிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் வந்து நிறைய அழிவுகள் ஏற்பட்டிருக்குன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நிலைமை அப்படியே தலைகீழாக மாறும். அதுவும் ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக மறுபடியும் போர் பெருசு தான் ஆகும். பாலஸ்தீனத்துக்கு ஆப்போசிட்டாக தான் அவர் எல்லா வேலையும் செய்வார். இருந்தாலும் கூட அது அவர்களுக்கு எப்படி இருக்காதுன்னா இறுதியில முடிவை தராது. கண்டிப்பாக அமெரிக்காவும் பொருளாதார சிக்கல்ல மாட்டப்போகுது. இஸ்ரேல் ஏற்கனவே பொருளாதார சிக்கல்ல தான் இருக்குது. அதனால நிலைமை கண்டிப்பாக மாறும். இவர்கள் போடக்கூடிய தப்பு கணக்கு பலிக்காது அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. சொல்லப்போனால் ஒரு யூதராக இருந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய யூதர் ஜியோனிஸ்டுகளுடைய முகத்திரைகளை வந்து கிழிச்செறிஞ்சிருக்காரு. அதனாலதான் அதை நிறைய பேர்த்தால பொறுத்து கொள்ளவே முடியல. ஒரு ஃபேமஸான ஒரு நபராக இருந்துட்டு இவர் இப்படி பேசிட்டாரே, இனி இது காலத்துக்கு அழிக்க முடியாதே, வேற யாராவது இருந்தால் கூட ஏதாவது சொல்லலாம். ஆனால் அவர் ப்ரூஃபோட வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்காரு. எதையுமே மறுக்க முடியாத அளவுக்கு வந்து அவருடைய புத்தகத்தை எழுதியிருக்கிறதுனால இன்னைக்கு அது ரொம்பவே வந்து பார்வையை பெற்றிருக்கு. அது வந்து பார்த்தா நிறைய புத்தக கண்காட்சியில கூட இனி வரக்கூடிய நாட்களில் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி சொல்லப்படுது. இதே நேரத்தில் நம்ம ட்ரம்ப்பை பற்றி பார்த்துடணும். ட்ரம்ப்பை வந்து பார்த்திங்கன்னா நேற்று வரையே நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம், போரை செய்வோம், நாங்கள் நரகத்தை கொண்டு வருவோம் அப்படின்லாம் பேசிட்டு இருந்த ட்ரம்ப்பு இப்போது ஒருபடி இறங்கி தான் வந்திருக்காங்கன்னு சொல்லணும். கண்டிப்பாக வந்து இது எதிர்பாராத ஒரு மாற்றம் தான். இருந்தாலும் ட்ரம்ப்பை நம்ம பாராட்டுறதுக்கே ஒன்றுமே இல்லை. ட்ரம்ப் இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாருன்னா ஒரு மாதிரி சொல்லுவார், நாளைக்கு ஒரு மாதிரி சொல்லக்கூடிய ஆள், மாற்றி மாற்றி பேசக்கூடியதில் ட்ரம்ப்பை மிஞ்சிருக்க ஆளே இருக்காது. ஆனால் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் இந்த நெத்தனியா தான், நாங்கள் போரை நிறுத்தணும்னு தான் ஆசைப்படுறோம், இந்த நெத்தனியாவை தான் போரை நிறுத்த விடாமல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் வந்து அப்படியே ஊடகத்திலேயே இந்த பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. கொடுத்தது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமாக இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த பிணை கைதிகளுடைய தாயார்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ட்ரம்ப்புக்கு அனுப்பி இந்த நெத்தனியாவிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, நெத்தனியாவை போர் திரும்ப திரும்ப செஞ்சாலும் சரி நீங்கள் நினச்சா வந்து இந்த போரை நிறுத்திடலாம்னு சொல்லிட்டு ட்ரம்ப்புக்கு அனுப்ப அதை பார்த்த ட்ரம்ப் தான் இந்த ஒரு பேட்டியை வந்து கொடுத்துருக்காரு. நான் காரணம் இல்லை, நெத்தனியா தான் காரணம், நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன் போரை நிறுத்தணுன்ட்டு, ஆனால் நெத்தனியாவை சம்மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கையோட என்ன பண்ணிட்டாருன்னா கத்தாருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது வந்து தன்னுடைய தூதரை அனுப்பி வச்சிருக்காரு ட்ரம்ப். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா வந்து இதுவரையும் வந்து ட்ரம்ப் வந்து போர் நிறுத்துறதுக்காக தூதரெல்லாம் வந்து பெருசாக அனுப்பின மாதிரியான பெரும் செய்திகள் வரல. ஆரம்பத்தில் ஒரு செய்தி வந்துச்சு, அதோட முடிச்சுக்கிட்டாங்க. முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் நரகத்தை காட்டுவோம், நரகத்தை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத அறிவிப்புகளாக விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்க்கும்போது கலிஃபோர்னியாலாம் பற்றி எரியும் போது, நியூயார்க்லாம் பற்றி எரியும் போது ஏதோ ஒரு படிப்பினை வந்திருக்கா, இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய பிணை கைதிகளுடைய பேரண்ட்ஸ்லாம் சொல்கிறதுனால இப்படி சொல்கிறாங்களான்னு தெரியல, ஏதோ ஒரு மாற்றம் வந்து வந்திருக்குது. அந்த மாற்றத்தின் காரணமாக சமாதானம் பேசுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. இந்த சமாதானம் வந்து நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் எதுவுமே பேச போகிறதில்ல, எதையும் பேசாமல் நீங்கள் வந்து பிணை கைதிகளை விடுங்கன்னு சொல்லிட்டு இருந்த ட்ரம்ப்பு இப்போ சமாதானத்துக்கு ஆள் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்தான். அப்போ அப்படி வந்து ஒரே நாளில் இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்குன்னா கண்டிப்பாக அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த காட்டு தீ கூட அவர்களுடைய மனதை கூட மாற்றிருக்கலாம். நிறைய பேர் இன்னைக்கு வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க, விமர்சிச்சிருக்காங்க. ஈரான்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, பாலஸ்தீன மக்களுக்கு நீங்கள் செஞ்ச அநியாயம் தான் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைச்ச தண்டனை, நீங்கள் இப்படி தானே பாலஸ்தீனத்தை வந்து அழிச்சிங்க, அங்கே இருக்கக்கூடிய காசாவை அழிச்சிங்க, அதுக்கு தான் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஈரான் தரப்புல இருந்து இன்னைக்கு அமெரிக்காவை நோக்கி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நேற்று கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ல எனக்கு தெரிஞ்சு வந்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் வந்து அதே விஷயத்தை தான் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, தப்பு செஞ்சவன் கண்டிப்பாக தண்டனை அனுபவிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு. அப்படி அமெரிக்கா செஞ்சதுக்கான தண்டனையாக தான் இது வந்திருக்குது. இதுக்கப்புறமாவது ஒரு மாற்றமாக வந்தால் அது பாலஸ்தீனத்துக்கு ஒரு நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு மாற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது. சமாதானத்துக்கு ஒரு குழுவை அமுச்சு விட்ருக்காங்க, பார்க்கலாம் பொறுத்திருந்து அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் ஏமன் மேலே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னோம், ஏமனை வந்து அமெரிக்காவும் அடிச்சிச்சு இஸ்ரேலும் போய் அடிச்சாங்கன்னு சொன்னோமா, அதுக்கு பதிலடி கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடிச்சுட்டு போய் இந்த அமெரிக்காவுடைய போர்க்கப்பல் ஜித்தா துறைமுகத்தில் ஒளிஞ்சிக்கிறது, வெளியே வர்றது வந்து அடிக்கிறது ஏமனை, அடிச்சதுக்கப்புறம் போனால் போய் ஒளிஞ்சிக்கிறது, இதே வேலையை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதனால வந்து ரெண்டு நாள் பொறுத்திருந்து பார்த்து இன்னைக்கு நல்லா கையும் காலமாக வந்து மாட்டக்கூடிய நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஏமன்லேருந்து ஒரு எட்டு தாக்குதல் பண்ணிட்டாங்க. எட்டுமே வந்து கப்பல்ல இருந்து அடிக்கக்கூடிய பேலஸ்டிக் ஏவுகணைகளாக இருந்திருக்குது. அதனால கடுமையான விளைவுகள் இப்போது ஏமனுடைய அடியின் காரணமாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பலுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போதான் சமீபத்தில் பார்த்தோம், அதுல இருந்த விமானங்கள் தீப்பிடிச்சி எரிஞ்சு அந்த கப்பலே வந்து ஒரு மாதிரி நாசமாச்சுன்னா பார்த்தோமே, அந்த அளவுக்கு மோசமான நிலைமை தான் இப்போ மறுபடியும் வந்து அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது வந்து சந்தேகத்துக்கே இடம் இல்லாமல் எங்களுடைய வெற்றியான தாக்குதல் தான். நீங்கள் அமெரிக்கா ஏதாவது மாற்றி சொன்னால் கூட நம்பாதீங்க, நாங்கள் வந்து ப்ரூஃபாக சொல்கிறோம். எட்டுமே வந்து போய் சேர்ந்துச்சு. அது எங்களுக்கு வந்து அங்கிருந்து உளவு தகவலும் கிடச்சிருச்சு. பல விமானங்கள் முதல் கொண்டு அங்கிருந்ததெல்லாம் வந்து சேதமாயிருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த போர்க்கப்பல்லேருந்து சொல்லியிருக்காங்க. சவுதி வேற என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடம் கொடுத்து வச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு, வாங்க வந்து அடிச்சுக்கோங்க, அடிச்சுட்டு வந்து எங்கள் இடத்துல ஒளிஞ்சுக்கோங்க, அவங்க இந்த இடத்துல அடிக்க மாட்டாங்க, அப்படி இங்கே அடிக்கும் போது என்ன ஆகும்னா தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படிங்கிறனால எங்களை வந்து தாக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் அடைக்கலம் கொடுத்து வேற வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த போர்க்கப்பலுக்கு தான் கடுமையான தாக்குதல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் இல்லாமல் இறுதியாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தா, இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து விட்டுட்டு ஓடிடுறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இந்த புலனாய்வு துறையில ஆராய்ச்சி செய்யக்கூடிய இந்த எயிட் டூ ஜீரோ ஜீரோன்னு சொல்லக்கூடிய ஒரு உளவு பிரிவு வந்து இஸ்ரேல்கிட்ட இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இத்தனை பேர்த்துக்கு அடிபட்டிருக்கு, இத்தனை பேர் காணாமல் போயிருக்காங்க, இத்தனை பேர் ஓடி போயிட்டாங்க, இவ்வளோ பேருக்கு வந்து மனநோய் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பெரிய லிஸ்ட்டே அவங்க கொடுக்குறாங்க. ஓடி போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க வந்து இதுக்கு மேலே எங்களால் உங்கள்கிட்ட இருந்து சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு லீவு கிடைச்சா என்ன, லீவு கிடைக்காட்டினா என்ன, லீவு கிடைச்சி போனாங்கன்னா அவங்க வந்து போர் செய்ய தேவையில்லை. ஆனால் அந்த வேலையை வந்து சம்பளம் வந்து சம்பளம் கிடைச்சிட்டு இருக்கும், அந்த வேலையை வேறு விதத்தில் வேறு நேரத்தில் செஞ்சுக்கலாம். ஆனால் வேலையவே வந்து எந்த ஒரு பர்மிஷனும் கேட்காம இனி என்ன ஆக போகுது, இனி ஆகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு வந்து இந்த வேலையே இல்லாட்டினாலும் சரி, இனி லைஃப் லாங் எனக்கு வந்து இராணுவமே வேண்டான்னு சொல்லிட்டு ஓடினவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. அங்கே நிறைய பேரால் சமாளிக்க முடியாமல் தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. காசாக்குள்ளே வந்து எத்தனையோ அழிவுகள் ஏற்பட்டிருந்தாலும், காசால வந்து சின்வார் அவர்களே இறந்திருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய சிப்பாய்கள் இன்னைக்கு கூட நிம்மதியாக இல்லைங்கிறத வந்து எயிட் டூ ஜீரோ ஜீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய உளவு பிரிவு புலனாய்வுத்துறையவே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தெளிவான ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஊடகத்தில் வெளியே வரும்போது தான் என்ன ஆயிருதுன்னா மக்கள் கொந்தளிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம ட்ரம்ப்புக்கு வந்து ஒருத்தவங்க வீடியோ அமிச்சாங்கன்னு சொன்னோமே, அவங்க வேற யாரும் இல்லை, இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த ஒரு சிப்பாயுடைய தாய் தான் வந்து அந்த வீடியோவை வந்து ட்ரம்ப்புக்கு அனுப்பியிருக்காங்க. அப்போ பிணை கைதிகளாக வந்து மக்கள் மட்டும் இல்லாமல் இராணுவம் இருந்துட்டு இருக்கு. அதனால இராணுவத்தை சேர்ந்தவங்களுடைய தாயார் கூட ஓ அப்போ நம்மளுடைய மகன்லாம் வந்து அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கொந்தளிச்சு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
அதை எடுத்தீன்னா இனிமேல் சுத்தமா பேச மாட்டேன்.